அமல்கள் செய்ய ரசூல அங்கீகரிக்கணும் இதான் மார்க்கம் இப்ப என்ன நடக்குது எங்கட சமூகத்துல மண்சில் ஒரு புத்தகம் சுத்தும் மண்சில் தெரியுமா பொங்கலாக்களுக்கு நிறைய தெரிஞ்சிக்கும் அவங்களுக்கு மண் குருவான் எப்படி போனாலும் பரவாயில்ல மண்சில் ஈக்கணும் மண்சில் என்னவாப்பா ஈக்கி அப்படின்னு பார்த்தா மண்சில்கிட்ட முதலாவது பக்கத்தை பெருட்டுங்க பெரட்டினா செய்யுதுலிஸ் சிறுவார் அல்லாஹுமா انت ரப்பி லா இல்லாஹ இல்லா انت ஹல குத்தனி வன அபுது கவ அன அல்லா ஹஹதி கவ வஹதிக் என்ற செய்யுதுலிஸ் இதே சுன்னா செய்யுதுலிஸ் சிறுவார காலையிலோ மாலையிலோ ஒருவர் மன உறுதியோடு அதை ஒரு தடவை சொன்னா காலையில சொன்னவர் மாலையா உடத்துக்கடையில மௌத்தாவினா சுவர்க்கம் மாலையில சொன்னவர் ஆவினா மௌத்தாவினா சுவர்க்கம் இது ஹதீஸ் சுன்னா இந்த ஏற்றுக்கொள்ளப்படும் இந்த அமல் எந்த அமல் முன்னால் வரும் எங்களுடைய இமாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஓதி பரீட்சியமாக என்ன செய்தார்கள் கண்டார்கள் எனவே இது எந்த வீட்டில் ஓதப்படுமோ அந்த வீடு பாதுகாக்கப்படும் பறக்கத்து வரும் இது சரக்கு அல்லாட தூதர் சொல்லி தராதது இது அல்லாட தூதர் காட்டி தர வேண்டியது வேற யாரும் கடது இந்த சிறப்பை போட்டுட்டு குருவான்ல இருந்து ஒரு சூரா கொஞ்சம் கொண்டு வருவாங்க சூரா ரஹ்மான ஓதுங்கோ வீட்டுக்கு பறக்கத்து வரும் சூரா வாக்கியாவை ஓதுங்கோ வறுமை நீங்கி போகும் சூரா முசம்மில ஓதுங்கோ ரசூலாவ கனவுல காணேலும் சூரா ஜின்ன ஓதுங்கோ ஜிந்தல வசப்படுத்தேலும் என்னமோ தெரியும் அது எழுதினவருக்கு சூரத்துல் பக்கராவும் சூர ஆலயம்ரானும் தவறி போயிட்டு ஏண்டா அந்த ரெண்டும் சாயி சூரத்துல் பக்கரா சூர ஆலயம் எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அங்கிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுவான் உங்களோட வீட்டுல ஓதும் கொண்டாங்க ரசூலுல்லா மர்மையில அல்லாட்ட வந்து பரிந்துரை செய்வதில் முதன்மை இடை வைக்கும் அது சும்னா அது அமல் ஏற்றுக்கொள்ளப்படும் இது சூரா யாசின் என்ன எல்லாத்துக்கும் உள்ளம் இருக்குது குருவானுக்கு உள்ளம் யாசின் ஹதீசாது சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அது எந்த அளவு சகிந்ததே சிலர் எழுதுறாங்க இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஹதீசுகள்ல இருந்து சஹீக மட்டும் தோக்கொண்டு பாடுபட்டதுக்கே காரணம் இந்த ஹதீஸ் தானாம் இந்த ஹதீஸ் எல்லாத்துக்கும் உள்ளமீக்கி குருவானுக்கு உள்ளம் யாசின் அடிப்படை இல்லாத செய்தி பொய் அதை போட்டு யாசீன ஓதி வாங்கோ சூரா ரஹ்மான ஓதி வாங்கோ சூரா வாக்கியாவ ஓதுங்கோ ஒன்றுக்கும் சகையான அதி இல்லை எல்லாம் அடிப்படையற்ற இட்டு கட்டப்பட்ட மிக பலவீனமான செய்தி அதுல சூரத்து சஜதா வரும் அலிஃப்லாமியும் சஜதா வரும் சூரா முல்க் தபாரக்கல்லதி வரும் அதுக்கு வரக்கூடிய அதிது சஹிஹா தீஃபான்றதுல கருத்து வேற்றுமை இருக்குது அதுவும் அறிவிப்பாளர் தொடர்ல பலவீனம்ன்றது தான் என்ன பலமான கருத்து மற்றும்படி அதுல சிறப்பு இல்ல இரவையில தூங்குறதுக்கு முன்னுக்கு வந்தி அவ்வளவுதான் சிறப்பு இல்ல ஆனா இந்த மஞ்சிருக்கு இதெல்லாம் கொண்டு வந்து என்ன சிறப்பெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க நோய்க்கு நிவாரணி வறுமைக்கு என்ன நிவாரணி இப்ப பாருங்க அமல் தான் ஹதீஸ்ல வந்தீக்கா ரசூலுல்லா காட்டி தந்தாங்களா இல்ல ரசூலுல்லா காட்டி தந்தது எது சூரத்துல் பக்கரா சூரா ஆல இம்ரான் ஒவ்வொரு நாளும் வீட்டுல ஓதலாம் நினைச்ச நேரம் ஓதலாம் சூரா ஆயத்துல் குருசி அதுக்கு பல இடங்கள் பல சிறப்புகள் வந்தீகி அதே போல சூரா ஆல இம்ரான்ட கடைசி பத்து வசனங்கள் தூங்கி எழும்பின உடனே வானத்தை பார்த்து கொண்டு ஓதுறதுக்கு வந்தீகி சூரா உடைய ஆரம்ப பத்து வசனம் அல்லது கடைசி பத்து வசனம் வந்தீகி சூரா கஹு ரசூடுல்லா வெள்ளிக்கிழமை நாள்ல ஓத சொன்னாங்கன்றது தைஃபு அபு சைது குதிரி ரத்தியெல்லாம் நாங்க ஓத சொன்னாங்கன்றது சஹியா வந்தீகி குல்வல்லாவா குல்லோது பிரபின் பல குல்லோது பிரபின் பல சிறப்புகள் வந்தீக்கு இவைகளுக்கு தான் சிறப்பு வந்தி இதை தாண்டி இதா சுல் சிலத்து குள்ளா குல்யாயுகள் காஃபிரூன் இதுக்கெல்லாம் வரக்கூடிய நிறைய சிறப்புகள் பலவீனமான செய்தி என்ன சொல்ல வர்றேன் தெரியுமா அல்லாட தூதர் நூத்தி பதினாலு சூறாவ தந்து இதை ஓதுங்கோண்டு சொல்ல அதிலிருந்து இருந்து கொஞ்சத்தை கலட்டி எடுத்து இது மன்சில் இதை ஓதி வாங்கோ இது வீட்டுக்கு பறக்கத் கொண்டு வரும் பாதுகாப்பு கொண்டு வரும் அப்படின்னு சொன்னா அமலுன் லைசலகா அம்ரு ரசூல் இது நபிகளாருடைய வழிகாட்டல் இல்லாத அமல் தீர்ப்பெண்ணா விதத்து ஏற்றுக்கொள்ள கூடாது விலங்குனா விதத்துன்னா என்னண்டு அதே போல நூத்தி பதினாலு சூராக்கள் இருக்கிற குர்வானில் இருந்து முப்பது ஜுசூக்கு பிரிச்சு வச்சிக்கி அது மக்கள் விலங்கி போடுறதுக்கு லேசி பிரிச்சு வச்சாங்கனுங்களே இதில் ஒன்னிக்கணும் யாசின் ஜுசூ

எது மாதிரி இரவுடைய இரவு கதருடைய இரவு பதிரு சகாபாக்கள் பதிரு யுத்தம் நடந்த இரவு வேற என்ன இரவு மீலாது இரவு சேர்த்துக்கோங்களே இதுல யாசின் ஓதுங்கோ மூணு யாசி நோதுங்கோ ஈக்கிதா இன்னைக்கு மோதுராட்கள் இருக்கிறாங்க அல்லாவுடைய தூதர் யாசீனை கொண்டு வந்து தந்தவர்கள் யாசின் சூடாவ ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் குறிப்பிட்டு ஓதுங்கள் என்றோ அல்லது ஓதுங்கள் சொன்னதுக்கு ஒரு சகையான ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா ஒரு சகையான ஆதாரம் இல்லை ஒன்றே ஒன்று வரும் அலா மௌதாக்கும் சூரா யாசின் உங்களில் மரண தருவாயில் இருப்பவர்களுக்கு யாசினை ஓதுங்கள் அந்த ஹதீசும் அறிவிப்பாளர் தொடரில் பலவீனமான ஹதீஸ் பலவீனம் இதை தாண்டி இருக்கிற எல்லா ஹதீசும் இட்டு கட்டப்பட்டது மிக பொய்யான ஹதீசுகள் ஒரு சகையான ஹதீஸ் யாசின் சூறாட விஷயத்துல வரல இப்ப மரணித்தவர்களுக்காக சூரா யாசீன் ஓதினால் நாற்பது நாளைக்கு சூரா யாசின் ஓதினால் இது நபிகரார் காட்டி தந்தாமலா காட்டித்தராத அமலா ஆதாரம் இல்ல அப்ப ரசுலுதா காட்டி தரல்ல அப்ப அதுக்கு என்ன திரும்புவரும் விதை எத்து வடிகேட்டுல கொண்டு போய் சேர்க்கும் ரசுலதா காட்டித் தந்தாங்கன்னு வந்தா சுண்ணாம் விலங்குதா சுண்ணான்டா என்ன வித எத்துடா எனவே யாசின் சூறாவ நாள் குறிப்பிட்டு ஓதுறதுக்கோ நேரம் குறிப்பிட்டு ஓதுறதுக்கோ கிழமை குறிப்பிட்டு ஓதுறதுக்கோ மௌத்தானவங்களுக்கு ஓதுறதுக்கோ எந்த ஹதீசும் வராம அதுக்கு பல சிறப்புகளை சொல்லி யாசின் குருவான் யாசின் ஜுசு ஓதி வாங்கோன்னு சொன்னா இதுதான் நபிகளாருடைய வழிகாட்டல் இல்லாத அமல் அது அத்து வழிகேட்டுல கொண்டு போய் சேர்க்கும் விளங்கிச்சா குருவான் யாருக்கு இறங்கிச்சு குரான் யாரு இறங்கிச்சு ரசோலுல்லாக்கு அதை முதலாக நடைமுறைப்படுத்தினது யாரு சஹாபாக்கள் அவங்கள்ட்ட தானே எங்களுக்கு எல்லாம் வழிகாட்டலும் வரணும் சரி